அனைவருக்கும் வணக்கம். ஊபியை சேர்ந்த ஷகில் என்ற நபருக்கு ஷபானா என்ற மனைவியும் 6 குழந்தைகளும் உள்ளனர். குடும்பமாக மகிழ்ச்சியாக வசித்து வந்து கொண்டிருந்த நிலையில் திடீரென ஷகில் தனது 15 வயது மகனுக்கு திருமணம் நிச்சயிக்கிறார். ஆனால் மைனர் மகனுக்கு மேஜரான பெண்ணை திருமணம் செய்து வைக்க அவர் முற்பட்டார். ஆனால் அவரின் திட்டமோ மகனுக்கு திருமணம் செய்து வைப்பதில்லை என்று அவரது குடும்பத்தாருக்கு போக போகத்தான் தெரிந்தது. மகனுக்காக பேசி முடித்த பெண்ணிடம் தினமும் உரையாடி கடலை போட்டு உறவை வளர்த்து வந்துள்ளார் ஷகீல். ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த கதை கள்ளக்காதலாக மாறியது. அடிக்கடி செல்போனில் பேசி வருவதைக் கண்ட ஷகிலின் மனைவியான ஷபானா சந்தேகித்து மகனிடம் இது குறித்து கூறினார். பிறகு இருவருமே சேர்ந்து அவருக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டி நேரடியாகவே சென்று விசாரித்தனர். விசாரணையில்தான் இருவரும் காதலித்து வருவது நிரூபணமானது. உண்மையை மனைவி தெரிந்து கொண்டதை நினைத்து ஆத்திரமடைந்த ஷகில் மனைவியை அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் எவ்வளவு நாள் தொலைபேசியிலேயே உரையாடுவது என நினைத்த ஷகில் வீட்டிலிருந்த 17 கிராம் தங்கம் மற்றும் 2 லட்சம் ரூபாய் ரொக்கத்தை எடுத்துக்கொண்டு மகனுக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்ணுடனேயே ஓடிவிட்டார். இதனால் மொத்த குடும்பமும் தற்போது அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையில் களமிறங்கியுள்ளனர். தனது தந்தை பாட்டிதான் தந்தையின் காதலுக்கும் திருமணத்திற்கும் உடந்தை என 15 வயது மகன் குற்றம் சாட்டியும் இருக்கிறார். இதனை கேட்டு குழம்பி போன போலீசார் ஷகிலை தற்போது தேடியும் வருகிறார்கள். இதுபோன்றுதான் ஏப்ரல் மாதம் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெண் தனது வருங்கால மருமகனுடன் ஓடிப்போன சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. தற்போது மருமகனுடன் மாமனார் ஓடிப்போன சம்பவமும் நிகழ்ந்திருக்கிறது.